liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் Dr.Ponraj Vellachami அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு 7 நாள் சுற்றுப்பயணமாக போயிருக்கிறாரு. 4வது முறை நினைக்கிற ஆட்சி பொறுப்பில் வந்ததிலிருந்து. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாரு. இதற்கு முன்பு போன பயணங்களுடைய நிலை என்னவா இருக்குது? இவர் ஒவ்வொரு முறையும் வெளிநாடு போகும் பொழுது முதலீடுகளை ஈர்க்க போறாரா, இல்லைன்னா குடும்ப முதலீடு எதுவும் பண்ண போறாராங்கிற சந்தேகம் இருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் வச்சிருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, முதல்வர் இது சம்பந்தமாக வெள்ளை அறிக்கை விட வேண்டும் அப்படிங்கிறாரு. இந்த கருத்துக்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்வர்கள் பிரதமர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்க்க செல்வது அது அவர்களுடைய கடமை. அந்த கடமையை அவங்க செய்யறாங்க. அதை ஒழுங்கா செய்யறாங்களா, எந்த அளவுக்கு அவர்கள் அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு முதலீடுகளை ஈற்றிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள், இவர்கள் சைன் பண்ண MOU எவ்வளவு, உண்மையாக பணம் வந்த பணம் எவ்வளவு என்பதில் தான் அவர்களது இந்த பயணத்தினுடைய வெற்றி அடங்கி இருக்கிறது, இந்த இன்வெஸ்டர் சம்மிட்டினுடைய வெற்றி அடங்கி இருக்கிறது. அதுக்கு வந்து வெறும் பயணங்கள், இன்வெஸ்டர் சம்மிட் மட்டும் காரணம் அல்ல. கிரவுண்ட்லையும் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டேஷன் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்க வேண்டும். கவர்மெண்ட் வந்து என்ன ப்ராமிஸ் பண்ணுதோ அதை வந்து இன்வெஸ்டருக்கு ஏற்ற வகையில செய்து கொடுத்து அவர்களை வந்து சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸில் ஃபெசிலிட்டேட் பண்ணி அந்த MOU realise பண்ணி உண்மையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக உள்ள கொண்டு வந்து அது மூலமாக தொழிற்சாலைகள், இண்டஸ்ட்ரீஸு, சர்வீஸ் செக்டார் இதெல்லாம் வந்து மேம்பாட்டுக்கு வந்து அதன் மூலமாக வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டால் மட்டும்தான் இந்த பயணத்தினுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது. இதில் யார் என்ன எவ்வளவு செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இப்ப வெள்ளை அறிக்கை கேட்கிறாங்க. வெள்ளை அறிக்கை வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து மத்திய அரசுக்கும் இருக்கிறது, மாநில அரசுக்கும் இருக்கிறது. எவ்வளவு MOU sign பண்ணப்பட்டது, அந்த MOUல எத்தனை டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு வந்தது என்பது நமக்கு இப்போதைக்கு இருக்க டேட்டா, கவர்மெண்ட்டுடைய ரிலீஸ், ப்ரெஸ் ரிலீஸு, ரெண்டாவது வந்து PIBயினுடைய ரிலீஸு, அப்புறம் DPIITயினுடைய டேட்டா, தென் நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய டேட்டா, இப்போ அங்கங்கே அமைச்சர்கள் பேசக்கூடிய வகையில் வரக்கூடிய டேட்டா, செக்ரட்டரிஸ் சொல்லக்கூடிய டேட்டா, இதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய டேட்டா. அப்போ இதை வந்து கம்பைல் பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு MOU sign பண்ணப்பட்டது, அதில் எவ்வளவு ரியலைஸ் பண்ணப்பட்டது, எவ்வளவு வேலைவாய்ப்பு கிரியேட் பண்ணப்பட்டது என்று அறிக்கை தர வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மாநில அரசுக்கும் உண்டு, மத்திய அரசுக்கும் உண்டு. இதுல வந்து எந்த விதமான இதுக்கு இல்லை. ஆனா அந்த வெள்ளை அறிக்கை நம்மகிட்ட இருக்கக்கூடிய அவைலபிள் டேட்டாவை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது மத்திய மாநில அரசு எவ்வளவு பண்ணியிருக்கு, மத்திய அரசு எவ்வளவு பண்ணியிருக்கு, இரண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்ப மாநில அரசு அப்படின்னா வந்து எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக அரசு, அது ஜெயலலிதா தலைமையிலான 5-6 ஆண்டு காலம், எடப்பாடி தலைமையிலான ஒரு 4, 4, 4.5 ஆண்டு காலம். அப்ப இந்த பத்தாண்டுகள்ல எவ்வளவு investment MOU, FDI MOU sign பண்ணப்பட்டது, எவ்வளவு வந்தது என்பதை பற்றி ஒரு பார்வை பார்க்க வேண்டும். 2021லிருந்து 2025 வரை திரு மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கம் வந்த பிறகு எவ்வளவு எம்ஓயு சைன் பண்ணப்பட்டது, எவ்வளவு எம்ஓயு ரியலைஸ் ஆனது, எவ்வளவு ஃபாரின் விசிட் வந்து எவ்வளவு கொண்டு வந்தது பார்க்கணும். இதுதான நம்மளுடைய கணக்கு. அதே மாதிரி மோடி அவர்கள் தலைமையேற்ற 2011ல இருந்து இன்று வரை 2025 வரை எப்படி எவ்வளவு எஃப்டிஐ வந்தது, எங்க வந்தது, எவ்வளவு வந்தது, எந்த நாட்டிலிருந்து வந்தது, எந்த மாநிலத்திற்கு சென்றது, இதைத்தான் பார்க்கணும். இதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான டேட்டா. ஸோ இப்போ அவைலபிள் டேட்டாவை நம்ம கொலேட் பண்ணி பார்க்கும் பொழுது என்ன இருக்கு என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க, நம்மகிட்ட வெள்ளை அறிக்கை நம்ம கொடுக்க முடியாது, ஆனால் இருக்க டேட்டாவை வச்சு தான் நம்ம பேச முடியும். அதை பற்றி நான் வந்து ஒரு சின்ன ரிசர்ச் ஸ்டடி பண்ணேன். அதுல இருந்து என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட குளோபல் இன்வெஸ்டர் மீட் 2015, இது வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது நடைபெற்ற இந்த மீட். அடுத்து குளோபல் இன்வெஸ்டர் மீட் 2019, இது எடப்பாடி அவர்கள் இருக்கும் பொழுது நடைபெற்ற மீட். இப்போ 2015ல கிட்டத்தட்ட 98 MOU sign பண்ணாங்க. இந்த 98 MOU 2.42 லட்சம் கோடி, 2,42,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து MOU sign பண்ணப்பட்டது. இதில் 71 MOU, 98 MOUல 71 MOU realise பண்ணப்பட்டது என்ற அறிக்கை இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட 2,42,000 கோடியில நம்மளுக்கு வந்த பணம் 67,367 கோடி. அப்ப 2,42,000 கோடி சைன் பண்ணதுல வந்தது 67,00,367 கோடி வந்தது. இதுலயே கான்ஃபிளிக்டிங் கிளைம்ஸ் எல்லாம் இருக்கு. இது எவ்வளவு உண்மைன்றத தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் சொல்லணும். அடுத்து 2019 எடப்பாடி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 304 MOU sign பண்ணப்பட்டது. அதுல வந்து 3,42,000 கோடி MOU sign பண்ணப்பட்டது. 10,50,000 வேலை வாய்ப்புகள் ஜென்ரேட் பண்ணப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. இது வந்து இதுல வந்து இது வரைக்கும் கன்சாலிடேட்டட் ஆடிட்டட் ரியலைசேஷன் வந்து இது வரைக்கும் லிஸ்டே கிடையாது, அதுக்குரிய டேட்டா இல்லை. 2019ல 3,42,000 கோடி. அப்ப 2011ல இருந்து 2021 வரைக்கும் 10 ஆண்டுகள்ல ஜெயலலிதா ஆட்சி இன்க்ளூடிங் எடப்பாடி ஆட்சியில டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஈவெண்ட் அப்படின்னா ரஃப்லி அரௌண்ட் 5.8 lakh crore, 5.80 கோடி MOU commitment including GIM 2015, 2019 Edappadi foreign visit எல்லாம் சேர்த்து 5,80,000 கோடி இவங்க எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. ஆனா ப்ராஜெக்ட் பை ப்ராஜெக்ட் டேட்டா இது வரைக்கும் இல்லை, கன்சாலிடேட் டேட்டா கிடையாது. இதுல ரியலைசேஷன் வேல்யூ அப்படின்னு பார்த்தா மொத்தமே 10% தான் வந்திருக்கு. யாரு? எடப்பாடி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில ரியலைசேஷன் வேல்யூ 10%. நான் 2011 ஜெயலலிதா அம்மாவிற்கு விஷன் 2023 என்ற மிகப்பெரிய டாக்குமெண்ட்டை உருவாவதற்கு காரணமா இருக்கும் பொழுது நான் குறிப்பிட்ட இலக்கு 10 ஆண்டுகளில் 15 லட்சம் கோடி முதலீட்டாக ஈர்க்க வேண்டும் என்பதுதான் விஷன் 2023யோட இலக்கு. அந்த இலக்கு நிர்ணயித்தது 15 லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்திருக்க வேண்டும். ஆனா ஜெயலலிதா அண்ட் எடப்பாடி கியூமுலேட்டிவ் ஆட்சியில வந்த முதலீடு கிட்டத்தட்ட 5.8 லட்சம் கோடி. அதுல ரியலைஸ் ஆனது 10% தான். அப்ப 67,000 கோடி தான் வந்து அரௌண்ட் 10%. அப்ப 67,000 கோடி தான் வந்திருக்கு. இதுக்கு மேல என்ன டேட்டா இருக்குன்னு தெரியல. எடப்பாடி தான் கொடுக்கணும். எடப்பாடி வச்சிருந்தாருன்னா அவர் தான் கொடுக்கணும். ஓகே, இந்த டேட்டா இல்லை. இல்லைன்னா டிஎம்கே கவர்மெண்ட், இப்ப இருக்க கவர்மெண்ட் சொல்லணும் அதை. சரி, இது எடப்பாடி ஜெயலலிதா ஆட்சியில. அப்ப நிர்ணயித்த இலக்கு, நான் ஜெயலலிதா அம்மாவுடன் இணைந்து நிர்ணயித்த இலக்கு 15 லட்சம் கோடி. ஆனா அவர்கள் சாதித்தது 5.8 லட்சம் கோடி. இதுதான் அவங்க சாதிச்சது. ஓகே, இதுல 10% தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அதுல. ரைட். போஸ்ட் 2021, அதாவது வந்து திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்பு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா 2021ல இருந்து 2025 வரை 5 ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக வந்த இன்வெஸ்ட்மெண்ட் 10,80,000 கோடி. எம்ஓயு சைன் பண்ணது கமிட்மெண்ட் 10,80,000 கோடி கமிட்மெண்ட் இது வரைக்கும். அதாவது இந்த 4.5 ஆண்டு காலத்துல திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில 10,80,000 கோடி எம்ஓயு கமிட்மெண்ட் சைன் ஆயிருக்கு. இது இன்க்ளூடிங் ஜிம் 2024 குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல 2024 நடந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல 631 எம்ஓயு சைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அதுல 6,64,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டும் 14 லட்சம் டைரக்ட் ஜாப், 14,55,000 நேரடி வேலை வாய்ப்பும், 26,91,000 மறைமுக வேலை வாய்ப்பும் இதுல வந்து ப்ராமிஸ் பண்ணப்பட்டது. சரி, இதுல எவ்வளவு கன்வர்ஷன் ரேட், எவ்வளவு ரியலிஸ்டிக்கா கன்வெர்ட் ஆயிருக்கு அப்படின்னா 10.80 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்மெண்ட்ல conversion rate as per the government data 77 to 80% conversion ஆயிருக்கு. ஆக்டிவ் சில கன்வர்ஷன் ஆயிருக்கு, ஆக்டிவ் அண்டர் இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கு. ஸோ இதனுடைய டோட்டல் டேட்டா நம்மகிட்ட இன்னும் ஃபுல்லா பப்ளிஷ் ஆகல. ஆனா 77% கமிட்மெண்ட்.
கன்வர்ஷன் ஆயிருக்கு. இப்போ எடப்பாடி கவர்மெண்ட்ல 5.8 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கமிட் ஆகி அதுல 10% தான் உண்மையாக வந்திருக்கிறது. இப்ப ஸ்டாலின் அவர்களது 5 ஆண்டுகள்ல 10.8 லட்சம் கோடி கமிட்மெண்ட் வந்து அதுல 77 இருந்து 80% கன்வெர்ட் ஆயிருக்கு. இதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய டேட்டா. அப்ப இது வந்து எஃப்டிஐ வந்து கன்வர்ஷன் டேபிள் நம்ம சைட் பை சைடா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு என்னன்றதை இப்ப நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன், நான் எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது டிஸ்ட்ரிக்ட் வைஸா, அதாவது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாடு எம்ஓ லிஸ்ட் சும்மா ஒரு சின்ன ஸ்னாப்ஷாட் எந்தெந்த டேட்டா வந்திருக்கு அப்படின்னா, ஓசூர், கிருஷ்ணகிரி இதுல வந்து ஆட்டோ அண்ட் இவி சப்ளை செயினுக்காக continuing auto and auto components, அப்புறம் interest on Japanese and German ஓஇஎம்ஸ்ல இருந்து வந்திருக்கு. அப்புறம் அவங்களோட ஓஇஎம்ஸ் அண்ட் சப்ளையர்ஸ் இதுல எல்லாமே வந்து ஆட்டோ இவில கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க. செவரல் எம்ஓயூஸ் அண்ட் ஃபேக்டரி எக்ஸ்பென்ஷன் வந்து இதுல ரிப்போர்ட் ஆயிருக்கு. அடுத்து வந்து நீங்க சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் இந்த ரெண்டு ஏரியாவிலையும் auto, electronics, IT, IT enabled services, multiple large MOUs, automotive tier 1 electronics manufacturing, automotive tier 1 electronic மேனுஃபேக்சரிங்ல வந்திருக்கு. இது வந்து குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல நடந்த சாதனை. Coimbatore, Tiruppur textile engineering MOUs in textile, technical textiles, அப்புறம் வந்து இன்ஜினியரிங் குட்ஸு, மெஷின் டூல்ஸு, இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் சைடில் நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்திருக்கு. சென்ட்ரல் தமிழ்நாடு, அதாவது திருச்சிராப்பள்ளி, கரூர், மதுரை, மதுரை கிளஸ்டர்ல எலக்ட்ரானிக்ஸ், ஏரோஸ்பேஸ், ஹெவி இன்ஜினியரிங் இந்த மூணு ஏரியாவில் post 21 2021 road maps வந்திருக்கு. இதுல சிக்காகோ ட்ரிப்பு, முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மேற்கொண்ட சிக்காகோ ட்ரிப்ல இருந்து ஜபில், ராக்வெல், கேட்டர்பில்லர் இவங்க மூலமா இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வந்திருக்கு. அடுத்து சென்ட்ரல் தமிழ்நாடு ப்ராஜெக்ட், அதுல பாத்தீங்கன்னா திருச்சி, கரூர், தஞ்சாவூர் இதுல எல்லாம் வந்திருக்கு. அடுத்து டெல்டா சிப்காட் ஜோன்ஸ், அதாவது Trichy, Ranipet, Cuddalore, Thoothukudi, SIPCOT estates and ports are frequent locations green field project MOU அங்கெல்லாம் அங்க வந்து கைடன்ஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ இதில் நீங்க முக்கியமா ஃபாரின் விசிட்டை பார்த்தீங்கன்னா, திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஃபாரின் விசிட் அப்படின்னா ஒன்று வந்து USA Chicago and US road show 2024ல போனது. அதுல வந்து ஜபில் ராக்வெல் ஆட்டோமேஷன்ல இருந்து எம்ஓயு டோட்டலிங் 2666 கோடி, ப்ரொஜெக்டடு 5300 ஜாப்ஸ் வேலை வாய்ப்பு. கேட்டர்பில்லர் எம்ஓயு வந்து தமிழ்நாடு அடுத்த எம்ஓயு. அடுத்து சைனா, கிரேட்டர் சைனா ரீஜன்ல இருந்து தைவான்ல இருந்து காங்ஃபூ இண்டஸ்ட்ரியல் குரூப், அதாவது MOU, இதுல இருந்து 2022-23 electronics EMS sectors with China and Taiwan companies இது வந்து நடந்திருக்கு. ஜப்பான் கொரியால இருந்து long standing investors in auto and electronics, several auto makers, parts makers investment in Tamil Nadu over the years. Gym attracted Japanese automotive suppliers, Japanese automotive suppliers வந்திருக்கு. இதெல்லாம் தான் நம்ம பார்க்கறது. யூரோப்ல இருந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஜெர்மனி யூகே ட்ரிப்ஸ் 2024-25 ரீசன்ட் விசிட். இப்போ வந்து ஜெர்மனி யூகே ட்ரிப்ஸ் இப்போ போறாங்க. ஜெர்மன் இண்டஸ்ட்ரியல் அவுட்ரீச், அப்புறம் யூரோப்பியன் டூர்ல வந்து இப்போ போயிட்டு வந்தாதான் தெரியும் நம்மளுக்கு எவ்வளவு கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு.
இவ்வளவு புள்ளி விவரங்கள் சொல்கிறீங்க. அவரும் முதல்வரும் போய் ஜெர்மனியில் பேசும்பொழுது சொல்கிறாரு, அங்குள்ள தமிழ் மக்களிடம் சொல்கிறாரு, உங்களுக்கு தொழில் தொடங்கணும்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சிறு தொழிலாக இருந்தால் கூட தொடங்குங்க அப்படின்னு பேசுகிறாரு. ஆனாலுமே ஒவ்வொரு முறை வெளியே போகும்பொழுது குடும்ப முதலீடுன்னு இவருக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட அந்த விமர்சனம் வருது இல்லை, குடும்ப முதலீடு பண்ண போகிறாரு அப்படிங்கிற விமர்சனம், அது எப்படி பார்க்குறது?
சரி, அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கலாம்ல. அவங்க பிஜேபியும் அதிமுகவும் குடும்ப முதலீடு எவ்வளவு பண்ணியிருக்காங்க வெளிநாட்டுல, எப்படி பணம் போச்சு, எப்படி பணம் வந்துச்சு. இப்ப ராகுல் காந்தி வந்து சொன்னாரு, அதானி அம்பானி வந்து மொரிசியஸுக்கு பணத்தை இங்கிருந்து ஹவாலால அனுப்பி அங்கிருந்து 20,000 கோடியை இங்க கொண்டாந்தாங்கன்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு சொன்னாரு. இதை வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் தெளிவா விளக்குச்சு. அதானியுடைய ஸ்டாக் எல்லாம் மார்க்கெட்ல சரிந்தது. இது நம்ம கண்கூடா பார்த்த உண்மை. அது மாதிரி வந்து இப்ப ராகுல் காந்தி சொன்னது மாதிரி இப்ப ஸ்டாலின் குடும்பம், எடப்பாடி குடும்பம், ஸ்டாலின் அமைச்சர்கள், எடப்பாடியின் அமைச்சர்கள், இவர்கள் எவ்வளவு இங்க ஊழல் பணத்தால் வந்த பணத்தை வெளிநாடுகள்ல எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, தீவுகள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த வெளிநாடுகள்ல வந்து இடங்கள் வாங்கியிருக்காங்க, ஆஸ்திரேலியாவுல எவ்வளவு எத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் இடமா வாங்கி போட்டிருக்காங்க, வெட்டியா இருக்கு, இந்தோனேசியாவில எத்தனை மைன்ஸ் வாங்கியிருக்காங்க, ஆப்பிரிக்காவில எத்தனை மைன்ஸ் வாங்கியிருக்காங்க, மற்ற நாடுகள்ல போய் எவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கையை பிஜேபி இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. இவர்களுக்கு ஹவாலா டிரான்சாக்ஷன் என்ன இருக்கு, இடி அவங்ககிட்ட இருக்கு, இடி டேட்டா இருக்கு. இதெல்லாம் வந்து பிஜேபி வந்து கேட்டு அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடலாமே. எடப்பாடி எவ்வளவு பண்ணியிருக்காரு, எடப்பாடி அதிமுக அமைச்சர்கள் எவ்வளவு வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் எவ்வளவு வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருக்கு, ஸ்டாலினுடைய அமைச்சர்கள் எவ்வளவு வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருக்காங்க. இதை வெள்ளை அறிக்கை வெளியிட என்ன பிரச்சனை பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும்? அவங்களோட டேட்டா இருக்குல்ல, அவங்கள்ட்ட இடி தான் ரைடு விட்டுருக்காங்கல்ல, ஏடிஎம்கே அமைச்சர்கள் திமுக அமைச்சர்கள் மேல இடி ரைடு விட்டுருக்காங்க. இப்ப எவ்வளவு டேட்டா இருக்கின்ற டேட்டா எல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அப்ப அவங்களுக்கு தெரியும்ல. அந்த டேட்டாவெல்லாம் வாங்கி கம்பைல் பண்ணி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டியதுதானே அவங்க.
இல்லை, சும்மா ஒப்பந்தங்கள் மட்டும் போடுறாங்க, ஒரு கவர்ச்சி விளம்பரங்கள். எப்படி ஸ்டாலின் சைக்கிள் ஓட்டி நேரத்தை வீணடிக்கிறாரு, அதுபோல் வெளிநாடு பயணம் போய் நேரத்தை வீணடிக்கிறாரு.
சைக்கிள் ஓட்டி நேரத்தை வீணடித்த ஸ்டாலின் தான் 10,80,000 கோடி முதலீட்டை ஈர்த்திருக்கிறார்.
எடப்பாடி சொல்றாரு.
ஓகே, கோட்டு போட்டு மாட்டை பார்த்த எடப்பாடி தான் அமெரிக்காவுக்கு சென்று கோட்டு போட்டு பால் பண்ணையை பார்த்து வந்த எடப்பாடி தான். எடப்பாடியும் ஜெயலலிதாவும் சேர்ந்து 5.8 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் ஈர்த்தாங்க. இது 10 ஆண்டுகள்ல. அதுல 10% கூட எடப்பாடியால கன்வெர்ட் பண்ண முடியல. ஆனா சைக்கிள் ஓட்டி நேரத்தை வீணடித்து போட்டோ, குடும்பத்தோட போட்டோ ஷூட் பண்ற ஸ்டாலின் அவர்கள் 10,80,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டாந்துருக்காரு. இதுல 80% இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ள கொண்டாந்துருக்காரு. இதுல தங்கம் தென்னரசு, இதுல வந்து பிடிஆர் பழனிவேல்ராஜன், இப்ப இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா, இவர்கள் எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இதை இந்த சாதனையை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. நம்ம அதிகாரிகளும் அதுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. அப்ப இப்ப யாரை நீங்க கம்பேர் பண்ணுவீங்க? சைக்கிள் ஓட்டுனதுனால அதிகமா வந்துச்சா, இல்ல கோட்டு போட்டு பால் பண்ணையை பார்த்ததுனால அதிகமா வந்துச்சா? எதுல வந்துச்சுன்னு சொல்றது நீங்க தான் சொல்லணும், மக்கள் தான் சொல்லணும். என்ன, நான் வந்து டேட்டாவை சொல்லிட்டேன். நீங்க அதனால பயன்பெற்றது தமிழ்நாட்டுல எங்க இருந்து வந்திருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா USA, Japan, China, Taiwan, Singapore, SCA investors, financial and கார்பரேட்டை சேர்த்து, அதே மாதிரி யூரோப்ல ஜெர்மனி, யூகே, அப்புறம் கல்ஃப் இன்வெஸ்டர்ஸ், இது எல்லாமே வந்து டொமஸ்டிக் அண்ட் ஜாயின்ட் வெஞ்சர் இன்வெஸ்ட்மெண்டா உள்ள வந்திருக்கு. ஸோ இவ்வளவு டேட்டா இருக்கு. நான் இப்ப சொன்ன டேட்டா எதுவுமே பொய் இல்லை, எல்லாத்துக்குமே நான் பக்கா ரெக்கார்டு வச்சிருக்கேன். எல்லாத்துக்குமே ரெக்கார்டு இருக்கு. நான் சொன்ன எந்த டேட்டாவும் ஒருத்தரும் கவுண்டர் பண்ண முடியாது, அத்தனை டேட்டா ரெக்கார்டு இருக்கு. வந்து எல்லாம் சேர்ந்து 2014ல இருந்து 2025 வரைக்கும் மோடி ஆட்சியில $1.5 ட்ரில்லியன் குமுலேட்டிவா எம்ஓயு சைன் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த $1.5 ட்ரில்லியன் நம்மளுக்கு ரியலைஸ் பண்ணப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 709 பில்லியன், கிட்டத்தட்ட 54%, 54%, 54.6% வந்து எம்ஓயு ரியலைஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 77 to 80% MOU realise பண்ணப்பட்டிருக்கிறது. ஸோ அதான் ரியலைசேஷன். அப்ப கிட்டத்தட்ட நீங்க டோட்டல் எம்ஓயு 1.5 ட்ரில்லியன் வச்சுக்கிட்டீங்கன்னா 47% ரியலைஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். 47% தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மோடி ஆட்சியில ரியலைஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஸோ இதுல எவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட $100,000, அதாவது $1 லட்சம் ஒரு வேலை வாய்ப்பு, டைரக்ட் ஜாப். எஃப்டிஐ $1 லட்சம் உள்ள வந்துச்சுன்னா ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும். அப்ப டைரக்ட் ஜாப் கிட்டத்தட்ட $250,000 to $3,000 in heavy இண்டஸ்ட்ரீஸ்ல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வந்து, அதாவது வந்து சர்வீஸ் மேனுஃபேக்சரிங் செக்டார்ல வந்து $1 லட்சம்னா ஒரு வேலை வாய்ப்பு, இதுல சர்வீஸ்லயும் மேனுஃபேக்சரிங்லையும். ஆனா ஹெவி இண்டஸ்ட்ரியில வந்து $3 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணா தான் ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும். ஓகே, அப்படி நீங்க பாத்தீங்கன்னா 79.848 84 பில்லியன்ல இன்ஃப்ளோ வந்ததுல இந்தியாவில் டைரக்ட் ஜாப் வந்து 8 to 10 million. இது வரைக்கும் இந்தியாவில் கிட்டத்தட்ட 10 மில்லியன், 1 கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்டைரக்ட் ஜாப்ஸ் எடுத்துட்டீங்கன்னா 1.8 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதனோட இம்பாக்ட் வந்து டோட்டலா ரெண்டையும் சேர்த்தா 2.8 கோடி பேருக்கு இந்தியா முழுமைக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்குது இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னால. என்னென்ன ஸ்ட்ரக்சர்ல வந்திருக்கு? மகாராஷ்டிரா, அது automobile, IT, finance, pharmaceutical, manufacturing, இதெல்லாம் Maharashtra. Karnataka IT and IT services, global service firms. குஜராத்தில் தான் மேஜர் செக்டார் குஜராத்துக்கு போயிருக்கு. எப்படின்னா முக்கியமான செக்டார் செமிகண்டக்டர் மட்டும். செமிகண்டக்டர் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய செமிகண்டக்டரை $11 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து டாடா வந்து குஜராத்துக்கு கொண்டு போயிருக்காரு மோடி. $11 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் டாட்டாவுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட கெமிக்கல்ஸ், கிரீன் எனர்ஜி, மைக்ரான், இதெல்லாம் வந்து கிரீன் ஃபீல்டு ப்ராஜெக்ட் எல்லாம் குஜராத்துக்கு தான் போயிருக்கு. அடுத்து Delhi NCR attract MNC in IT, IT enabled services, real estate, hospitality. Tamil Nadu major hub for electronics, auto and renewable energy. Manufacture such as Foxconn, Pegatron and many legacy auto tech MNCs இதெல்லாம் இங்க இருக்காங்க. அடுத்து Telangana, Hyderabad, tech infrastructure, Amazon, Microsoft, other digital MNC இதெல்லாமே அங்க போயிருக்காங்க. ஸோ இதுதான் அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுடைய நிலைமை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இப்போ என்ன டேக்கவே? அப்போ ஒவ்வொரு மாநிலமும் அந்த முதலமைச்சர்களும் பிரைம் மினிஸ்டரும் எந்த அளவிற்கு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ள கொண்டு வராங்க, எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க என்பதை பொறுத்து தான். ஆனா குறைந்தது ஒவ்வொரு மாநிலமும் குறைந்தது 15 லட்சம் கோடியாவது இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தா தான் நம்மளுடைய வளர்ச்சி, ஜிடிபியினுடைய வளர்ச்சியின் விகிதம் 2 இலக்க எண்ணுக்கு அடைய முடியும். இரட்டை இலக்க எண்ணுனா 11ல இருந்து 15% எந்த மாநிலம் ஒவ்வொரு மாநிலம் வளர்கிறதோ அன்னைக்கு தான் வந்து ஒவ்வொரு மாநிலமும் நம்ம வந்து ஒரு எக்கனாமிக்கலி எம்பவர்டு ஸ்டேட்டாக மாற முடியும். ஆல் the states வந்து எக்கனாமிக்கலி எம்பவர்டு ஸ்டேட்டாக மாறும் பொழுது இந்தியா வந்து எக்கனாமிக்கலி சூப்பர் பவராக மாறும். அதுக்கு தேவை வந்து இன்வெஸ்ட்மெண்ட், ரிசர்ச், ஆராய்ச்சிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னொன்று முக்கியமா நான் சொல்றேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு பணம் கொடுக்கல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஹையர் எஜுகேஷனுக்கு பணம் ஒதுக்குறது இல்லை. கிட்டத்தட்ட 8,000 கோடி தான் ஒதுக்குறாங்க. ஹையர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டிஸ்னா ரொம்ப ரிசர்ச்சுக்காக திண்டாடு. இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டத்தட்ட இன்னொரு 10,000 கோடி அவர்கள் வந்து ஆராய்ச்சிக்கு நிதி உதவி செய்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்சஸ் green technology, electrical vehicle, environment, biotechnology, quantum computing, deep டெக்னாலஜிஸ்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரொபாட்டிக்ஸு, அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர், இதுல இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஒரு 10,000 கோடியை இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இந்த வரக்கூடிய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு 10,000 கோடி ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச் இன்னோவேஷனுக்கு இன்வெஸ்ட் பண்ணி ஃபார்மா இண்டஸ்ட்ரியில, ட்ரக் மேனுஃபேக்சரிங்ல, drug design and development and மேனுஃபேக்சரிங்ல இவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அடுத்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாடு வந்து கடன் இல்லா மாநிலமாக மாறும். வருடத்திற்கு 10,000 கோடியை ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச்சுக்கு ஒதுக்கி பல்கலைக்கழகங்களை மேம்படுத்தினால் மட்டுமே நம்ம வந்து அதை இண்டஸ்ட்ரி யூனிவர்சிட்டி கொலாபரேஷன் கொண்டு வந்து ப்ராடக்ட்டை வந்து குளோபலி காம்படிட்டிவ் ப்ராடக்ட்ஸை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணா தான், குளோபலி காம்படிட்டிவ் சர்வீசஸ் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணா தான் நம்ம வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல முடியும், வளர்ச்சியை சஸ்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா சஸ்டைன் பண்ண முடியாது.
நன்றி சார். நிறைய தகவல்களை பல்வேறு புள்ளி விவரங்களோடு சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
Thank you, மிக்க நன்றி.